பார்க்குற நெல் ரகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பின் சம்பா அல்லது தாளடி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அந்த பட்டங்களில் பயிர் செய்த நெல் ரகம் தான். பட் இன்றைக்கி பேசுகிற இன்றைக்கி பார்க்கக்கூடிய நெல் ரகம் வந்து நவரை பட்டத்தில் என்னென்ன நெல் ரகங்கள் பயிர் செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவரை பட்டத்துனா நம்ம வந்து தமிழ் மாதத்தில் வந்து மார்கழி தைன்னு சொல்லுவோம். இங்கிலீஷ் மந்தில் டிசம்பர் ஜனவரி, அதாவது நூற்றி இருபது நாட்களுக்குள்ள அறுவடைக்கு தயாராகக்கூடிய நெல் ரகங்கள். மேக்ஸிமம் டெல்டா மாவட்டங்களில் அதிகமாக வந்து நவரை பட்டத்தில் பயிர் செய்யக்கூடிய நெல் ரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஏடிடி ஆடுதுறையில் ஆடுதுறை முப்பத்தாறு, ஆடுதுறை முப்பத்தேழு, ஆடுதுறை நாற்பத்தி ரெண்டு. ஏஎஸ்டியில் பார்த்தீங்கன்னா அம்பை ச அம்பை நெல் ரகங்களில் ஏஎஸ்டி பதினாறு, ஏஎஸ்டி பதினெட்டு, ஏஎஸ்டி இருபது, ஐஆர் அறுபத்தி நாலு, மதுரை எம்டியூ ஃபைவ் நெல் ரகம், டிஆர்ஒய் டூ. ஸோ இது எல்லாமே நவரை பட்டத்தில் பயிர் செய்யக்கூடிய நெல் ரகங்கள். அதாவது நூற்றி இருபது நாட்களுக்குள்ளே அறுவடைக்கு தயாராகக்கூடிய நெல் ரகங்கள் தான் இந்த நவரை பட்டத்தை வந்து பயிர் செய்வாங்க. இனிமேல் வந்து பயிர் செய்யக்கூடிய நெல் ரகங்கள். ஸோ இதுக்கு பின்னா நம்ம பின்னாடி பார்க்குறது வந்து பின் சம்பா அல்லது தாளடின்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ இந்த ரெண்டு ஒரு மாதத்துக்கு முன்னாடி போன நெல் ரகங்கள் தான் இங்கே நட்டு இருக்க நெல் ரகங்கள். ஸோ இன்றைக்கி பார்த்தது நவரை பட்டத்தில் பயிர் செய்யக்கூடிய நெல் ரகங்கள். ஸோ இது ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன்.